ஹாய் friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நைட்டு dinner recipe தான். இன்றைக்கி டின்னர் வந்து சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். சப்பாத்தியோட சைட் டிஷ் தான் இன்றைக்கி வந்து வீடியோ. சப்பாத்தி மாவு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். எப்பயும் போல தான் உப்பு போட்டுட்டு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிருக்கேன். லாஸ்ட்டில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு அது மூடி வச்சுருக்கேன். இது இப்போ என்ன விஷயம்னா, தக்கா தக்காளி கூட்டு தான் இன்றைக்கி வைக்க போகிறேன். சப்பாத்திக்கு வந்து நம்ம என்ன சைட் டிஷ் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு ஒரு பெரிய கன்ஃபியூஷனாக இருக்கும். குருமா வைக்கலாமா, சாம்பார் வைக்கலாமா, அதுக்கு ஏதாவது வித்தியாசமாக சட்னி பண்ணலாமா அப்படின்னு இருக்கும். நான் வந்து அவசரத்துக்கு என்ன பண்ணுவேன், தக்காளி கூட்டு வைப்பேன். ரொம்ப மேட்சாக இருக்கும். செய்கிறதும் ஈஸி. தக்காளி கூட்டு பண்ணுறது ரொம்ப ஈஸியான வேலை. பத்து நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். அது மாதிரி சப்பாத்திக்கு செம்ம மேட்சாக இருக்கும். தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதுக்கு தேவைப்படுற பொருள் என்ன அப்படின்னா, பாருங்க, தேவைப்படுற பொருளுமே கம்மி தான். நம்ம எதையுமே நம்ம கடையில் போய் எக்ஸ்ட்ராவாக ஏதாவது வாங்கிட்டு வரணுமா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், இது மூணு இருந்தால் போதும். தாளிக்கிறதுக்கு எண்ணெயும் கடுகும் கருவேப்பிலையும் அவ்வளோதான். இதை வதக்கிட்டு தாளித்தாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பச்சை மிளகாயெல்லாம் அப்படியே சப்பாத்திக்குள்ளே வச்சு சாப்பிடும்போது, ரோல் பண்ணி சாப்பிடும்போது நல்லா இருக்கும். நல்லா புளிப்பாக காரமாகவும் இருக்கும். அந்த தக்காளியோட புளிப்போட சேர்த்து சாப்பிடும்போது செம்ம சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானல் சூடானோடனே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானோடனே மீடியம் சூட்டில் வச்சுக்கோங்க. இப்போ அரை ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் உளுந்து போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். இது கம்மியாகவே போடுங்க. சில பேருக்கு வந்து கடிக்க முடியாதுன்னுவாங்க, பல்லில் போய் மாட்டிக்கிதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது போட்டால் தான் வாசமாக இருக்கும். அடுத்தது வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் போட்டுக்கிறேன். வெங்காயமும் பச்சை மிளகாயும் வதங்கினதுக்கப்புறம் தான் தக்காளி சேர்க்கணும். இல்லைனாக்கா வெங்காயம் வதங்காது. ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ரொம்ப நேரமாக அடுப்புக்கிட்ட நம்ம நின்று கஷ்டப்பட வேண்டாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். மூணு தக்காளி போட்டிருக்கேன். நீங்கள் நிறையா நிறைய பேர் இருந்தீங்கன்னா நிறைய போட்டுக்கோங்க. இது ஒரு மூணு பேர் அளவுக்கு சாப்பிட்லாம். இல்லைனாக்கா நிறைய தண்ணி ஊற்றிட்டு கடலை மாவு நிறைய கரைச்சி ஊற்றுனீங்கன்னாக்கா கொஞ்சம் அதிகமாக கூட ஆயிடும். தக்காளி வதங்க லேட் ஆகும். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிட்டிங்கன்னாக்கா அந்த தண்ணி விட்டு நல்லா சீக்கிரம் வதங்கிடும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்மளுக்கு எவ்வளோ கூட்டு தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா தக்காளி வதங்குறப்ப, அது இல்லாமல் மீதிக்கு உப்பு. ஒரு மூணு ஸ்பூன் கடலை மாவு இதை கரைச்சி இதில் ஊற்ற போகிறோம். இது கொதிச்ச உடனே நம்ம ஊற்றலாம். அப்போ தான் அந்த கிரேவி வந்து திக்காக வரும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்குது. இந்த சமயத்தில் கரைச்சி வச்ச கடலை மாவு ஊற்றிடுவோம். நல்லா கரைச்சிருங்க, கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு இது ஊற்றுனதுக்கப்புறம் கிளறிக்கிட்டே இருங்க, இல்லைனாக்கா அடி பிடிச்சிடும். நல்லா சூப்பராக திக்காயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சீக்கிரம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ லாஸ்ட்டில் மல்லித்தழை தூவிட்டு இறக்கிடுவோம். ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது, அந்த வதக்குற டைம் தான். ஆனால் இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறுத்திடலாம். சப்பாத்தி போடுவோம் நம்ம. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இதோட சேர்த்து கொஞ்சமாக நெய் போட்டுக்கலாம். ஏன்னா சப்பாத்தி சூடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கொஞ்சம் நெய் போட்டிங்கனாக்கா இந்த சூடு தெரியாது, குளிர்ச்சியாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ விருப்பப்பட்ட மாதிரி போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் அதிகமாக போடுவோம், உங்களுக்கு வேண்டாம்னா கம்மியாக போட்டுக்கோங்க.
நல்லா லேயர் சப்பாத்தியும் தக்காளி கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாப்பிட வேண்டியது தான். செம சூடாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ திக்காக நல்லா வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். கடலை மாவு கரைச்சி ஊற்றலைனாலுமே நல்லாயிருக்கும். அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா அதிகமாக தண்ணி ஊற்ற தேவையில்லை. வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. அது ஒரு சின்ன கூட்டு மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா ஒரு லேயர் சப்பாத்தியாக முக்கோணமாக போட்டிருக்கேன். நீங்கள் வந்து சிங்கிள் லேயர் சப்பாத்தி கூட போட்டுக்கோங்க, நல்லா தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். இது பூரிக்கும் நல்லாயிருக்கும். இந்த தக்காளி கூட்டு வந்து பூரிக்கும் சூப்பராக இருக்கும். செம்மையாக இருக்குது பாருங்கள்.
நல்லா சூப்பர் டேஸ்ட்டில் சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு, தக்காளி கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது லேயர் சப்பாத்தின்னு சொல்லுவாங்க, எனக்கா சிலோன் சப்பாத்தின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அது மூணாக மடிச்சுட்டு முக்கோணமாக போடுறது. இது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி போடும்போது லேயர் லேயராக வரும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது பேர் சிலோன் சப்பாத்தின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா லேயர் சப்பாத்தி. அந்த மாதிரி பண்ணுங்கள். நெய் போட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நல்லா செம்ம சாஃப்ட்டுங்க பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது சப்பாத்தி. இந்த கூட்டு வந்து சூப்பர் மேட்சாக இருக்கும். சுடுது ஆனால் நல்லா இந்த தக்காளி கூட்டில் நல்லா ஸ்டஃப் பண்ணி அப்புறமா சாப்பிட்ணும். ஆறிடுச்சுன்னா பச்சை மிளகா கூட நான் நடுவில் வச்சு சாப்பிடுறது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஒரு ஒரு பச்சை மிளகாயை இந்த சப்பாத்திக்குள்ளார வச்சு சாப்பிடுவேன், நல்லாயிருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்ன சைட் டிஷ் பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரே குழப்பமாக இருக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி டைமில் இது டக்குன்னு செஞ்சிடலாம். ரொம்ப நேரம் கிச்சனில் நின்றுட்டு அந்த அனலில் இருக்க தேவையில்லை. இனிமேல் வெயில் காலம் வந்துருச்சு பார்த்தீங்களா. ஈஸியாக செய்யறதெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டோன்னா ரொம்ப நேரம் ஸ்டவ்வில் நின்றுட்டு அந்த சூடில் நிற்க வேணாம். இந்த மாதிரி டக்குன்னு செஞ்சுட்டு சப்பாத்தியோ பூரியோ ஏதாவது போட்டாக்கா சூப்பராக இருக்கும். செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி இது. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.